இது எல்லாத்தையும் விட அல்லாஹ் தஆலா சொர்க்கவாசிகளை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நயீம், மிகப்பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல கூறி காட்டினாங்க, இன்னல்லாஹ யகூலு லி அஹ்லில் ஜன்னah, சொர்க்கவாசிகளை பார்த்து அல்லாஹ் தஆலா கேட்பான், யா அஹ்லல் ஜன்னah, யா அஹ்லல் ஜன்னah, சொர்க்கவாசிகளே என்று அல்லாஹ் தஆலா அழைப்பான். அந்த நேரத்தில் அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க, லப்பைக் ரப்பனா வ சஅதைக் வல் கைரு ஃபீ யதைக். லப்பைக், யா அல்லாஹ் நாங்கள் சமூகம் அளித்துட்டோம். என்ன யா அல்லாஹ், என்ன விஷயம் யா அல்லாஹ், அனைத்து நலவுகளும் உன்னுடைய கையில் தான், உன்னுடைய நாட்டத்தில் தான் இருக்கும், எங்களை என்னத்துக்காக வேண்டி அழைத்தாய் யா அல்லாஹ் என்பதாக அனைத்து சொர்க்கவாசிகளும் அல்லாஹ்வுடைய அந்த சொல்லுக்கு பதில் அளித்தவர்களாக வந்து முன்கணிப்பாங்க. இந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா கேட்பான் சொர்க்கவாசிகளை பார்த்து, ஹல் ரதீதும், ஹல் ரதீதும், நீங்க நான் தந்த எல்லா நியமத்திலும் அக்செப்ட் பண்றீங்களா, புரிந்து கொள்றீங்களா, சந்தோஷமாய்க்கிறீங்களா என்று அல்லாஹ் தஆலா இந்த சொர்க்கவாசிகளை பார்த்து கேட்பான். இந்த நேரத்துல சொர்க்கவாசிகள் சொல்வார்கள், வமா லனா லா நர்தா, வமா லனா லா நர்தா, ஏன் நாங்க புரிந்து கொள்ள மாட்டோம், ஏன் அக்செப்ட் பண்ணிக்கொள்ள மாட்டோம்? அது ஆதைத்தனா மா லம் துஅதி அஹதம் மின் ஹல்கிக், எங்களுக்கு எந்த ஒரு படைப்பினம், உலகத்துல கோடான கோடி படைப்பினங்களை படைச்சிட்டு அந்த படைப்பினம் எந்த ஒன்றுக்குமே கிடைக்காத பாக்கியத்தை, சொர்க்கத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றாய் என்று அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல படைத்த அனைத்து படைப்பினங்களுக்குமே சொர்க்கம் நரகம் என்றது கிடையாது. அனைத்து படைப்பினங்களையும் அல்லாஹ் தஆலா கியாமத்தினால எல்லாத்தையும் மண்ணோட மண்ணாக்கிடுவார். இந்த மனிதனுக்கு மட்டும்தான் கேள்வி கணக்கு, சொர்க்க நரகம் அனைத்தையும் வைக்கப்படும். எனவே தான் இந்த மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ் நாங்க ஏன் அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ண மாட்டோம், ஏன் நாங்க புரிந்து கொள்ள மாட்டோம்? உலகத்திலே கோடான கோடி படைப்பினங்களை படைத்த அந்த படைப்பினங்களை கிடைக்காத அந்த சொர்க்கத்தை, அந்த அதில் இருக்கக்கூடிய இன்பங்களை எங்களுக்கு தந்திக்க மாட்டாய், இது வேற இன்னொன்னு யா அல்லாஹ் என்று கேட்ட நேரத்துல இப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவான், அலா அதீக்கும் அஃதல மின் ஸாலிக், இதை விட பெஸ்டான ஒன்று உங்களுக்கு நான் தரவா, இதை விட உயர்ந்த ஐட்டம் ஒன்று உங்களுக்கு நான் தரவா? சொர்க்கத்துல எல்லா நியமத்தையும் அடைஞ்சாச்சு, திண்டாங்க, குடிச்சாங்க, ஹூர்லின் பெண்களுடன் உல்லாசமாயிருந்தாங்க, சந்தோஷமாயிருந்தாங்க. நினைச்ச நேரத்துக்கு சூக்கு இருக்குது, சூக்குக்கு போயிட்டு தேவையான முகங்களை மாறணுமா அதை செஞ்சு கொண்டாங்க. அழகான யூசுப் அலைஹிஸ்ஸலாத்த தோற்றத்தோட சொர்க்கத்துக்கு போவாங்க. ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வயது 33 வயதோட சொர்க்கத்துல இருப்பாங்க. அதே போன்று ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உயரம், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட 60 முழம் உயரம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. 60 முழம் என்றால் கிட்டத்தட்ட 25-30 மீட்டர் அளவுக்கு உயரமான மனிதனாக சொர்க்கத்தில் இருப்பாங்க. இந்த எல்லா நியமத்துகளையும் அடைஞ்ச பிறகும் அல்லாஹ் தஆலா கேட்கிறான், இதை விட பெஸ்டான ஒன்று உங்களுக்கு நான் தரவா என்று கேட்ட நேரம் இப்ப மக்கள் அந்த சொர்க்கவாசிகள் மிகவும் ஆச்சரியத்துடன் கேட்பாங்க, ஃபயகூலூன் யா ரப் வ ஐயி ஷைஇன் அஃதலு மின் ஸாலிக், இதை விட பெஸ்டான ஒன்று இருக்குதா யா அல்லாஹ், இதை விடவும் பெஸ்டான ஒன்று இருக்குதா யா அல்லாஹ் என்று கேட்ட நேரம் அல்லாஹ் தஆலா சொல்வான், உஹில்லு அலைக்கும் ரித்வானி ஃபலா அஸ்குது அலைக்கும் பஅதஹு அபதா.
உஹில்லு அலைக்கும் ரித்வானி, என்னுடைய பொருத்தம் உங்களுக்கு நான் ஹலாலாக்கி விட்டேன், என்னுடைய பொருத்தத்தை நான் உங்களுக்கு தந்து விட்டேன். ஃபலா அஸ்குது அலைக்கும் பாதஹு அபதா, இதுக்கு பிறகு உங்களுடன் கோவிக்கவே மாட்டேன், இதுக்கு பிறகு உங்களுடன் கோவிக்கவே மாட்டேன் அப்படின்ற என்ன, இந்த உலகத்துல நாங்க சில விஷயம் செல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய கோபம், சில அனர்த்தங்கள் வருவது, சுனாமி வருவது, நிலநடுக்கம் வருவது, இது சிலது அல்லாஹ்வுடைய கோபம். அந்த கோபம் நல்லவர்கள் கெட்டவர்களுக்கு வரக்கூடிய நேரத்துல நல்லவர்களும் அதுல மாட்டிக்கொள்வார்கள். இது அல்லாஹ்வுடைய கோபத்தை வெளியாக்கக்கூடியது. துனியால அல்லாஹ் இரக்கம் எப்படியோ அல்லாஹ்வுடைய கோபம் அப்படி. ஆனால் அல்லாஹ் தஆலா எல்லா நியாமத்களையும் கொடுத்துட்டு இறுதியாக இந்த சொர்க்கவாசிக்கு அல்லாஹ் தஆலா சொல்வான், வஹில்லு அலைக்கும் ரித்வானி, என்னுடைய பொருத்தத்தை உங்கள் மீது நான் ஹலாலாக்கி விட்டேன், இறக்கி விட்டேன். ஃபலா அஸ்குது அலைக்கும் பாதஹு அபதா, ஒரு நாளும் இதுக்கு அப்புறம் உங்களுடன் கோபம் படவே மாட்டேன். நீங்க என்ன தவறு செஞ்சாலும் என்னுடைய கோபம் இனிமேல் உங்களுக்கு வரப்போறது இல்லை என்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா சொர்க்கவாசிகளுக்கு கூறுவான். இதனை விட ஒரு பெஸ்டான ஒரு சாய்ஸ், இதனை விட பெஸ்டான ஒரு சொர்க்கத்துல கிடைக்கக்கூடிய இன்பம் சுவண்டிகள் வேற ரெண்டுமே சொர்க்கவாசிக்கு ஈக்க மாட்டாது என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவாங்க. என்ன சங்கைக்குரியவர்களே, ஆனால் இந்த சொர்க்கத்தை பெறுறதுக்கு அல்லாஹ் தாலா எங்களுக்கு நிபந்தனை வச்சிருக்கின்றான். ஆமனு, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டவர்களாக இருக்கணும், வாமிலு சாலிஹாத், நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி செய்யக்கூடிய நேரத்துல இது நாங்க சும்மா சின்ன ஒரு விஷயமாக தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டி தெளிவுபடுத்தப்பட்ட சொர்க்கம் தான். ஆனால் அல்லாஹ் தாலா இதனை விட அதிகமாக, இதனை விட எதிர்பார்க்காத, நாங்க அன்எக்ஸ்பெக்டட், நாங்க நினைச்சிக்கவே மாட்டோம், அப்படியான சொர்க்கத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தரக்கூடிய நாய்க்கின்றான்.